Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அருமையான ஒரு நாள், அம்மனுக்குரிய நாள். வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாம் வந்து அழகான வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரை. அதற்கு பிறகு வந்து சப்தமி திதி. நேற்று வந்து சஷ்டியிலேயே முருகப்பெருமானை பார்த்துருக்கோம், ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று சப்தமி திதி, சுவாதி நட்சத்திரம் காலை பதினொன்று ஐம்பத்தொன்பது வரை, அதன் பின் விசாக நட்சத்திரம். சித்த யோகம் நல்ல நேரம் என்கின்ற சுபகாரி ஒம்பது டு பத்தரை, ராகு காலம் காலை பத்தரை டு பன்னெண்டு. எப்பொழுதுமே நம்ம ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை பண்ணுவோம். பத்தரை டு பன்னிரெண்டு. யமகண்டம் மதியம் மூணு டு நாலரை. குளிகன் காலை ஏழு ஏழு ஏழரை டு ஒன்பது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரமம் மீன மீனராசிக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். முகூர்த்த நாள் சஷ்டி விரதம். சூரிய உதயம் ஆறு ஏழு, அஸ்தமனம் ஆறு இருபது. சந்திர உதயம் காலை பத்து நாற்பது, இரவு அஸ்தமனம் இரவு பத்து முப்பத்தி நாலு. ஒரு நாள் என்பது அதிகாலை பனிரெண்டிலிருந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி நாலு வரை. இன்றைய ரா இன்றைய பலன். இன்றைக்கி வந்து நாம் வந்து ஆகஸ்டினோட கடைசி இதில் இருக்கிறோம், இருபத்தி ஒன்பது. நாம் வந்து தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாம் எப்பொழுதும் வாங்குகிற பொருள். அழகான ஆகஸ்ட் மாதத்திற்கு விடை கொடுத்து செப்டம்பர் மாதத்தை நாம் வரவேற்போம். அழகான அந்த மாதத்திற்கு அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், பூ வாங்குவோம். அப்படி இல்லைன்னா வீட்டிலையே இருக்கிறத வச்சு நெய்வேத்தியம் பண்ணிடுவோம். இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி யோகமான நாள். பரணி வியாபாரிகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கார்த்திகை வெளியூர் பயணம் வெற்றி. வெளியூர் பயணம் வெற்றியாகும். ரிஷபம் கார்த்திகை நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். ரோகிணி நேற்றைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மிருகசீரிடம் வரவேண்டிய பணம் வரும். மிதுனம் மிருகசீரிடம் நன்மையான நாள். திருவாதிரை ஒரு சில கோயில்களில் கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். புனர்பூசம் தொழிலில் பணியாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடகம் புனர்பூசம் முன்னேற்றமான நாள். பூசம் காலையின் எண்ணம் நிறைவேறும். ஆயில்யம் உங்கள் அணுகுமுறையால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். சிம்மம் முயற்சி வெற்றியாகும். பூரம் விமா விமர்சனங்களை ஒதுக்க வைக்க வேண்டும். உத்திரம் மற்றவரால் செய்ய முடியாத வேலையை செய்து முடிப்பீர். கன்னி உத்திரம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். அஸ்தம் வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைவர். சித்திரை கடன் கொடுத்த பணம் வரும். துலாம் சித்திரை மனக்குழப்பம் விலகும். சுவாதி ராசிக்குள் சந்திரன் சஞ்சரிக்கும் நாள். புதிய முயற்சி வேண்டாம். விசாகம் விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் உங்களை வந்து அடைவர். விருச்சிகம் விசாகம் நிதானமாக செயல்படுவீர்கள். அனுஷம் உழைப்பின் வழியே சாதகமான பலன் கிடைக்கும். கேட்டை வரவு செலவில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தனுசு மூலம் விருப்பம் பூர்த்தியாகும். பூராடம் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உத்திராடம் நண்பர்களால் விருப்பம் நிறைவேறும். மகரம் உத்திராடம் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். திருவோணம் தொழிலை விரிவுபடுத்த வே விரிவுபடுத்துவீர்கள். அவிட்டம் உடன் பணிபுரிவோர் உடன் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பம் அவிட்டம் நன்மையான நாள். சதயம் பெரியோரால் உதவி கிடைக்கும். பூரட்டாதி உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மீனம் பூரட்டாதி விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திரட்டாதி வழக்கமான வேலைகளில் கவனம் தேவை. ரேவதி மனக்குழப்பம் இருக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். பரணி பூரம் பூராடம் நட்சத்திர நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேலை வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சீராகும். நினைப்பது நடக்கும். வேலை பளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போயிட்டு வந்தது டயர்டாக இருக்குது. ஆனாலும் நம்ம போனது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மகிழ்ச்சி என்பது வெளியில் இருப்ப அது நம்மளோட மகிழ்ச்சிங்கிறது வந்து எப்பொழுதும் நம்ம மனசை பொறுத்து தான் இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி ஆசைப்பட மாட்டாங்க. அவங்க குழந்தைங்க தான் சொத்துன்னு சொல்லுவாங்க. இருப்பதை கொண்டு திருப்திப்படுத்தி சந்தோஷமாக இரு. அடுத்தவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று அவர்கள் பார்க்கவே அதை போலத்தான் நாம் இருக்க வேண்டும். போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து. பக்தி மனதில் வேரூன்றினால் பகைவன் மீதும் அன்பு செலுத்துகின்ற பண்பு வரும். எதிர்பார்ப்புடன் பக்தியில் ஈடுபட்டால் அது வியாபாரமாகிடும். குறுக்கிடும் கஷ்டத்தை எண்ணி கலங்காதே, சகிப்புத்தன்மையுடன் பொறுத்துக்கொள். எளிமை உழைப்பு மனநிறைவோடு இருக்கும். தியானம் செய்தால் பாவம் நீங்குவதோடு நல்ல செயல் கிடைக்கும். அதனால் நாம் வந்து பெரியவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது வந்து போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஆசையே எல்லா துன்பத்திற்கும் காரணம். நமது ஆசையை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து இது இன்றைக்கி வந்து அம்பாளுக்குரிய இது அம்பாள் அருள் அமுதம்.
செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. அம்பாள். பொன்னிலம் காலையிலே மென் பூமணம் பொங்கும் நன்னேரத்திலே பல வண்ண பறவைகளும் பொற்சோதியை வாழ்த்திடும் போதினிலே நான் என்னை மறந்திருந்தேன், இயற்கையின் இன்பத்தில் ஆழ்ந்திருந்தேன். எழில் அன்னத்தில் ஏறி வந்தாள் மகாலட்சுமி சரஸ்வதி ஆனந்த ரூபிணி. பக்தி வளர்ந்து விட்டால் மனதில் பற்றொன்றும் இருக்காது. ஆத்மசக்தி உணர்ந்து விட்டால் அகத்தே தாழ்வு தலைப்படுமோ? மோட்சசக்தி கிடைத்தாலும் கோடி கோடி ஜென்மம் எடுத்தாலும் இந்த உத்தமர் கூட்டத்தில் பாடும் வரம் ஒன்று கிடைத்திடுமோ? அம்மா சரஸ்வதி லக்ஷ்மி. நாம் ஏற்றும் தீபம் சந்திய சந்திர சூரியராம் வாயுமன்னிய சாம சாமரமாம் வயங்கிய வானம் விமானமும் ஆடும் இன்னரு நீர்க்கடலாம் சராசரம் யாவும் நிவேதனமாம் எங்கும் புன்னகை செய்பவளே எக்காலமும் போற்றும் வரம் தருவாயே மகாலட்சுமி சரஸ்வதி பார்வதி. காலனும் காலமும் நீயே, இயங்கும் எக்காரியமும் ஆவதும் நீயே, இந்த நாளம் சராசரமும் நீ செழிப்புற நாளும் வளர்பவள் நீயருள் நீலக் கடற்கரையில் தவம் செய்யும் நித்திய கன்னிகையே வாவா வாழைக்குமரியே என் முன் வந்து வரம் தருவாய், வந்து வரம் தருவாய். உயிர்காக்கும் என்றும் நலம் பெறவே, எங்கும் நலம் பெறவே, எங்கும் புன்னகை செய்பவளே எங் உன்னுடைய கடைக்கண் பார்வையை எங்கள் மீது திருப்புவாய் அம்மா. எக்காலம் போற்றும் வரம் தருவாய் அம்மா தாயே. பல பல மலர்களை பறித்திடுவோம், பல பல பூஜைகள் செய்திடுவோம், பல பல வரங்களை கேட்டிடுவோம், பல பல வரங்களை தந்திடுவாயம்மா. விஜயம் தருவாளே விஷாலாட்சி சுந்தரவதனி மீனாட்சி சுகுண மனோகரி காமாட்சி வினையை மீட்டுபவளாம் சரஸ்வதியே. ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம், லலிதாம்பிகையே நமஸ்காரம், துர்காலட்சுமியே உனக்கு நமஸ்காரம், புவனேஸ்வரி தேவியே நமஸ்காரம், அன்னை பூர்ணேஸ்வரியே நமஸ்காரம். பக்தியுடன் உன்னை நாடி வந்தோமே அம்மா. வருவாய் வருவாய் அம்மா நீயே வருவாய் வருவாயே, தருவாய் தருவாய் சுகம் நீ தருவாய் தருவாயே. அம்மா என்னை கைவிடாமல் ஆசைகள் கூறி அனுப்புவாயே.
ஏழை என்னை ஏற்றுக்கொள்வாய் என்றும் உன்னை மறவேனே, என்னை ஏகாந்தமுடனே ஏற்றுக்கொள்வாயே. அம்மா தாயே அன்பால் என்னை அணைத்து கொள்வாயே, அருளை கொடுத்து காப்பாயே. அம்மா அம்மா வருவாய் நீயே, அம்மா அம்மாவே தருவாய் தருவாய் சுகமே தருவாய் தருவாயே. இப்படி இன்று அம்மா அம்மனை வழிபட்டு ராகுகால பூஜையை செய்து நாம் வடுவ பண்ணிடுவோம். மங்கள வாழ்வையும் தந்திடுவாள் மங்கையர்க்கரசி அவளே, அங்கையர் கன்னி அவளே. கும்பிடவோ நாவொன் கும்பிடவோ கையொன்றா கையிரண்டால் முடியவில்லை, கூப்பிடவோ நா நாவொன்றால் முடியவில்லை, நம்பிடவோ மெய்தன்னில் சக்தி இல்லை, நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை. செம்பவள வாயழகி உந்தனிலோ இந்த சின்ன இரு கண்களுக்கும் அடங்கவில்லை. அம்பளவு விழியாலே உன்னையென்றும் உன்னை அடிபணியும் ஆசைக்கோர் அளவும் இல்லை. பொருளோடு போற்றாத நாளில்லை தாயே, உன்னை பொருளோடு புகழோடு வைப்பாய் என்னை அம்மா தாயே. அம்பாளை ஆராதித்து பிரத்யட்சமாக அவளுடைய அனுகிரகத்தையும் சகலவிதமான ஐஸ்வரங்களையும் அடைய விரும் அடைய அடைய நாம் இப்படியெல்லாம் தாயாரை போற்றி பாட வேண்டும். செவ்வாய் வெள்ளி பௌர்ணமியில் பாராயணம் செய்தால் ரொம்ப பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு வந்து அம்பாளுக்கு உங்களால் முடிந்த மலர்களை கொடுங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். மல்லிகைப்பூ கொடுத்தா நல்லது. அப்படி முடியலைன்னா மல்லிகை மல்லி எது இருக்கோ அதை நீங்கள் கொடுத்து வணங்குங்க. நம் கையில் என்ன இருக்கோ அதை கொடுங்க. தெய்வம் வந்து நம்ம சக் நம்ம கஷ்டப்பட்டு கொடுத்தா நிச்சயம் அது மனசுக்கு ரொம்ப கஷ்டப்படும். தாய் தாய் வந்து நம்ம கஷ்டப்பட்டால் அது தாங்குமா? அதனால் நம் கையில் உள்ளதை மகிழ்ச்சியோடு கொடுத்தால் அது ஒரு நீராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். நிச்சயம் தாய் நம்மை நீங்கள் உங்களால் முடிந்ததை செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.